என் அன்பு சகோதர சகோதரிகளே, நமது கடவுளும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற வல்லமுள்ள நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரும் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். கடவுள் உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, பாதுகாத்து நடத்துவாராக. யார் பாக்கியவான்கள்? என் அன்பு சகோதர சகோதரிகளே, கடந்த வாரத்திலே யார் பாக்கியவான்கள் என்ற அந்த தலைப்பின் அடிப்படையிலே இயேசு கிறிஸ்து சொன்ன பாக்கியமான வார்த்தை குறித்து நாம் சிந்தித்தோம். தொடர்ந்து நாம் இந்த நாளில் கூட இயேசு கிறிஸ்து சொன்ன இன்னொரு பாக்கியவான் என்ற வார்த்தை குறித்து, அந்த ஆசீர்வாதத்தை குறித்து நாம் சிந்திக்க போகிறோம். பரிசுத்த வேதாகமத்திலே இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வாழ்ந்த நாட்களிலே அவர் செய்த அந்த மலை பிரசங்கத்திலே அவர் பாக்கியவான்கள் என்ற அந்த வார்த்தையின் அடிப்படையில் போதித்தார். மத்தேயு 5ஆம் அதிகாரத்தை நீங்கள் வாசித்து பார்ப்பீனானால் 3ஆம் வசனத்திலிருந்து இயேசு சொன்னார், ஆவியில் எளிமை உள்ளவர்கள் பாக்கியவான்கள், துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், நீதியின் மேல் பசிதாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், இருதயத்தில் சுத்தம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், இரக்கம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், நீதி நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், என் நிமித்தம் உங்களை நிந்தித்து துன்பப்படுத்தி பலவிதமான தீமையான மொழிகளையும் உங்கள் பேரில் பொய்யாய் சொல்வார்களானால் பாக்கியவான்களாய் இருப்பீர் என்று சொல்லி, இப்படி இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வாழ்ந்த போது மலை பிரசங்கம் என்ற ஒரு புகழ்பெற்ற அருமையான பிரசங்கத்திலே இயேசு சொல்லுகின்றார். அதே போல வெளிப்படுத்தின விசேஷ புத்தகத்திலே இயேசு கிறிஸ்து தன்னுடைய வாயால் சொன்ன பாக்கியவான் என்ற அநேக வார்த்தைகளை, 7 விதமான வார்த்தைகளை நாம் வாசிக்க முடியும். அதில் ஒன்றுதான் கடந்த வாரத்திலே நாம் வாசித்தோம். வெளிப்படுத்தின விசேஷம் 16ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்திலே, இதோ திருடனை போல வருகிறேன், தன் மானம் காணப்படத்தக்கதாக நிர்வாணமாய் நடவாதபடிக்கு விழித்து கொண்டு தன் வஸ்திரங்களை காத்து கொள்ளுகிறவன் பாக்கியவான் என்ற அந்த வார்த்தையின் அடிப்படையிலே நாம் ஆண்டவருடைய வார்த்தையை தியானித்தோம்.
இன்றைக்கும் இயேசு கிறிஸ்து சொன்ன இன்னொரு பாக்கியவான் என்ற வார்த்தை குறித்து நாம் சிந்திக்க போகிறோம். பரிசுத்த வேதாகம் மிக தெளிவாக நமக்கு சொல்லுகிறது, உண்மையான ஆசீர்வாதங்களையும் சந்தோஷத்தையும் பெற்றுக்கொண்டவர்கள் தான் பாக்கியவான்கள் என்று சொல். அதாவது இந்த உண்மையான சந்தோஷத்தையும் இந்த உண்மையான ஆசீர்வாதங்களையும் நமக்கு எங்கிருந்து கொடுக்கப்படுகிறதா? பரலோகத்திலிருந்து கொடுக்கப்படுகிறதாம். அதாவது கடவுளே இந்த பாக்கியவான் என்ற ஆசீர்வாதங்களை நமக்கு நேரடியாக கொடுக்கின்றார். இதற்கு எந்த விதமான மீடியேட்டரும் கிடையாது. No mediators. கடவுளே நமக்கு பரலோகத்திலிருந்து இந்த பாக்கியவான் என்ற ஆசீர்வாதத்தை கொடுக்கின்றார். அப்போ பாக்கியவான்கள் அப்படின்னா அதுக்கு என்ன பொருள்? ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், சந்தோஷமா இருப்பவர்கள். அதுதான் நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். யாக்கோபு எழுதின நிருபம் 1ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தில் வேதம் சொல்லுகிறது, நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் பரத்திலிருந்து உண்டாகி, அதாவது பரலோகத்திலிருந்து உண்டாகி ஜோதிகளின் பிதாவிடத்திலிருந்து இறங்கி வருகிறது. இந்த வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, நன்மையான எந்த ஈவும், அதாவது ஆங்கிலத்தில் குட் கிஃப்ட் என்று சொல்வார், குட் கிஃப்ட். அதே போல பூரணமான எந்த வரமும், பர்ஃபெக்ட் கிஃப்ட், அதுல எந்த குறையே கிடையாது, அரை குறையெல்லாம் கிடையாது. இயேசு கிறிஸ்து நமக்கு பரலோகத்தில் கொடுக்கிற ஆசீர்வாதங்கள் என்னன்னாக்கா பரிபூர்ணமான 100%. அதுல எந்த விதமான சந்தேகம் இல்லை. இவைகள் எங்கிருந்து வருகிறதா? பரலோகத்திலிருந்து நமக்கு உண்டாகி ஜோதிகளின் பிதாவாகிய கடவுளிலிருந்து நமக்கு இறங்கி வருகிறது. அப்படி என்றால் இப்படிப்பட்ட ஒரு பாக்கியமான ஒரு ஆசீர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கும் அப்படின்னாக்கா எல்லாருக்கும் கிடைக்காது. ஆச்சரியமா இருக்குது இல்ல? எல்லாருக்கும் கிடைக்காது. அதிலும் குறிப்பா கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற நாங்கள் பரம்பரை கிறிஸ்துவர்கள், நாங்கள் கிறிஸ்துவர்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற அவர்களுக்கு இது கிடைக்குமானாக்கா அவர்களுக்கும் இது கிடைக்காது. அவர்களும் இதுக்கு தகுதியானவர்கள் அல்ல. அப்ப இந்த பாக்கியவான் என்ற ஆசீர்வாதம் யாருக்கு தான் கிடைக்கும்? இந்த பாக்கியவான் என்ற கடவுள் கொடுக்கிற ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு என்ன தகுதி, யார் இதற்கு தகுதியானவர்கள் அப்படின்னு தான் நாம் இப்ப பார்க்க போறோம். வேத அடிப்படையில் நாம் தியானிக்க போகிறோம். அப்ப இந்த பாக்கியவான் என்ற ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் யாராய் இருந்திருக்க வேண்டும்?
அதுதான் இயேசு சொன்ன இரண்டாவது பாக்கியவான் என்ற வார்த்தையின் அடிப்படையில் நாம் சிந்திக்க போகிறோம். வெளிப்படுத்தின விசேஷம் 14ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலே வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, பின்பு பரலோகத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாக கேட்டேன், அது கர்த்தருக்குள் மரிக்கிறவர்கள் இது முதல் பாக்கியவான்கள் என்று எழுது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, பரலோகத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டானது என்று சொல்லி. அப்போ பரலோகத்திலிருந்து ஒரு சத்தம் வருகிறது என்று சொன்னால் அது யாருடைய சத்தமாக இருந்திருக்க வேண்டும்? பரலோகத்தில் இருக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சத்தமாய் இருந்திருக்க வேண்டும். ஏனென்றால் அவர்தான் பரலோகத்திலே வாசம் செய்து கொண்டிருக்கிறவர். அதை தான் நாம் எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். அந்த சத்தம் யாருடையது? ஆட்டுக்குட்டியானவராகிய இயேசு கிறிஸ்துவின் சத்தம். ஆகவே இந்த பாக்கியவான் என்ற ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு ஒரே வழி என்ன வழி? அவர்கள் கர்த்தருக்குள் மரித்திருக்க வேண்டும். இதுதான் வழி. அப்ப இந்த பாக்கியவான் என்ற ஆசீர்வாதத்தை யாரால் பெற்றிருக்க முடியும்? அவர்கள் யாரா இருந்திருக்க வேண்டும்? கர்த்தருக்குள் மரித்திருக்கிறவராக இருந்திருக்க வேண்டும். அப்ப கர்த்தருக்குள் மரிக்கிறதுனா அதனுடைய பொருள் என்னங்க? அதாவது அவர்கள் இயேசு கிறிஸ்துக்குள் வாழ்ந்து இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லை, இயேசு கிறிஸ்துவோடு இருந்த அந்த ஐக்கியம், அந்த உறவு ரொம்ப முக்கியம். அதாவது இந்த உலகத்திலே வாழ்ந்த நாட்கள் வரைக்கும், இந்த உலகத்திலே கடவுள் கொடுத்த ஜீவன் உள்ள நாட்கள் வரைக்கும் இயேசு கிறிஸ்துவோடு கூட இருந்த உறவிலே ஐக்கியத்திலே அனுபவம் உள்ளவர்களாய் இருந்திருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, இந்த உலகத்திலே வாழ்ந்த நாட்கள் வரைக்கும் இயேசு கிறிஸ்துவையே சார்ந்து கொண்டு, இயேசு கிறிஸ்துவை பற்றி கொண்டு, இயேசு கிறிஸ்துவை சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்ந்து இருக்க வேண்டும். இதைதான் வேதம் நமக்கு தெளிவாய் சொல்லுகிறது. 1 தெசலோனிக்கர் 4ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தில் வாசித்து பாருங்கள். வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தேவ எக்காலத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வருவார். அப்பொழுது கர்த்தருக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். இதுதான் பாக்கியமான ஒரு ஆசீர்வாதம். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த ஆசீர்வாதத்தை, இந்த பாக்கியவான் ஆசீர்வாதத்தை கடவுள் நமக்கு கொடுக்கின்றார். ஒருவேளை இந்த வார்த்தை சொல்லப்பட்டுடைய நோக்கம் என்ன?
உபத்திரவ காலத்திலே, மகா உபத்திரவ காலத்திலே 3.5 ஆண்டுகள் அந்தி கிறிஸ்துவின் காலத்திலே அவனுக்கு எதிராய் நின்று அவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாம அவனுக்கு எதிராய் நின்று போராடி கிறிஸ்துக்காய் வாழ்ந்து இரத்த சாட்சிகளாய் மரித்த அந்த மக்களை இது குறிப்பதாக இருந்தாலும், இந்த நாட்களிலே கடவுளுக்காய் கடவுளோடு கூட இந்த உறவிலே ஐக்கியத்திலே இணைந்து செயல்பட்டு கடைசி வரைக்கும் அவர் சாட்சியாய் வாழ்ந்து மரிக்கிறவர்களுக்கும் இந்த வார்த்தை பொருந்தும் என்பதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. ஆகவே இப்படிப்பட்ட ஒரு அனுபவத்தோடு தங்களை காத்து கொண்டவர்களே யார்? கர்த்தருக்குள் மரித்தவர்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதுதான் நமக்கு ஒரு ஆறுதலான வார்த்தை. ஏனென்றால் பிலிப்பியர் 1ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம் என்று சொல்லி. என் அன்பு சகோதர சகோதரிகளே, கிறிஸ்துவர்கள் மரிக்கும் போது கல்லறை தோட்டங்களில் கொண்டு போய் அடக்கம் செய்வார்கள். நாம் எல்லாரும் அறிந்தது ஒன்றுதான். அப்படி மரித்தவர்கள் அநேகருடைய அடக்கம் செய்யப்பட்ட கல்லறையில நீங்கள் பார்க்கும்போது அநேக விதமான வேத வசனங்களை அங்கு எழுதி இருப்பார்கள். அதிலும் குறிப்பாக என்ன வசனங்கள் எழுதியிருப்பார்கள்னாக்கா, நிறைய கல்லறைகள்ல கர்த்தருக்குள் மரிக்கிறவர்கள் இது முதல் பாக்கியவான்கள். ஆனா இந்த வசனம் இந்த நாட்களிலே மரிக்கிற அநேகருக்கு இது பொருந்தவே பொருந்தாது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதாவது அடக்கம் செய்கிற அடக்க ஆராதனையில செய்தி கொடுக்கிறவர்கள் என்ன செய்வாங்க? இந்த காரியத்தை சொல்லிதான் செய்தி கொடுப்பார்கள், அடக்கம் செய்வார்கள். அவர்களுக்கும் இதனுடைய அர்த்தம் புரிவதில்லை, தெரிவதில்லை. வேடிக்கையான ஒரு காரியம், துக்கமான ஒரு காரியம். ஒரு சமயம் நான் ஒரு குறிப்பிட்ட நகரத்தில் வாழ்ந்த போது அந்த நகரத்தில் ஒரு கிறிஸ்துவ குடும்பத்தில் பிறந்த ஒரு வாலிபன் ஒருவன் எனக்கு தெரியும். தெரியும்னா பழக்கம் கிடையாது, பார்த்திருக்கிறேன், அவ்வளவுதான். ஆனால் அந்த வாலிபனுடைய வாழ்க்கை தாறுமாறான வாழ்க்கை, தவறான பழக்க வழக்கங்கள், நல்லா குடிப்பான், குடிகாரன், பயங்கர திருட்டு தொழில், தீய நண்பர்கள் சகவாசம் அதிகம், பலவிதமான தீமையான காரியங்களை துணிகரமாய் செய்கிறவன். இப்படி அவனுடைய வாழ்க்கை காணப்பட்டது. ஏராளமான அவனுக்கு நண்பர்கள் உண்டு, எல்லாம் ரவுடி பசங்க மாதிரி இருப்பாங்க.
பல ஆண்டுகள் எப்படியே இருந்தான். ஒரு நாள் அவன் திடீரென்று மரித்து போனான். அவனை அடக்கம் செய்தார்கள். அப்போது அவனுடைய கல்லறையில் இப்படி ஒரு வாசகத்தை எழுதி வைத்திருந்தார்கள். என்ன வாசகம்? 2 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை. என்ன வார்த்தை அது? நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன். எனக்கு இந்த வார்த்தையை பார்த்தோன்னு ஒரே ஆச்சரியம். ஏன்னா கடவுளுக்கு அவனுக்கு சம்பந்தமே கிடையாது. அவன் ஆலயத்திற்கு வருவது கிடையாது, அவன் கிறிஸ்துவனாக வாழ்ந்ததும் கிடையாது, துன்மார்க்கமாய் வாழ்ந்தவன், ஆலயத்திற்கு வராதவன். ஆனால் அவனுடைய கல்லறையில் இந்த வார்த்தை எழுதப்பட்டிருக்கிறது. என்ன வார்த்தை? நல்ல போராட்டத்தை போராடினேன் என்று சொல்லி. எவ்வளவு ஒரு பரிதாபமான காரியம் பாருங்க. அதாவது கல்லறைகளில் எந்த வசனங்களாம் எழுதி வைக்கலான்னு என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அது தவறான ஒரு காரியம். எல்லாமே எல்லாருக்கும் பொருந்தாது. ஆனா அந்த வசனம் மிக தெளிவாய் சொல்லுகிறது, கர்த்தருக்குள் மரிக்கிறவர்கள் இது முதல் பாக்கியவான்கள் என்று சொல்லு. என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆகவே நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள வேண்டும். அதாவது இந்த உலகத்திலே வாழ்ந்த கடைசி நாட்கள் வரைக்கும் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்திருக்க வேண்டும்? கர்த்தரோடு இருக்கிற உறவில் ஐக்கியத்திலே இணைந்து வாழ்ந்திருக்கிற வாழ்க்கையா இருக்க வேண்டும். கர்த்தர் விரும்புகிற வாழ்க்கை வாழ்ந்திருக்க வேண்டும். கர்த்தருடைய செய்தி சித்தத்தை செய்து முடித்திருக்கிற வாழ்க்கையா இருந்திருக்க வேண்டும். கர்த்தருக்கு பிரியமாய் வாழ்ந்திருக்க வேண்டும். கர்த்தரை சார்ந்து கொண்டு வாழ்ந்திருக்க வேண்டும். கர்த்தரை இறுக பிடித்துக் கொண்டு வாழ்ந்திருக்க வேண்டும். கர்த்தருக்கு சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்ந்திருக்க வேண்டும். அவர்கள் தான் கர்த்தருக்குள் மரிக்கிறவர்கள், அவர்கள் தான் பாக்கியவான்கள் என்று இந்த வேதம் நமக்கு தெளிவாய் சொல்லுகிறது. எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, கடவுளுக்காக பக்தியான காரியங்களை செய்வது கிறிஸ்துவ வாழ்க்கை அல்ல. நான் கடவுளுக்காக இந்த ஊழியம் பண்றேன், பக்தியான இந்த காரியங்களை செய்யறேன், ஆலயத்துக்கு உதவி பண்றேன், நன்மைகளை செய்யறேன், ஏழைகளுக்கு உதவி செய்யறேன் அப்படின்னு சொல்லி பக்தியான காரியங்களை நான் செய்து கொண்டு நான் கர்த்தருக்குள் மரிக்கிறேன்னு சொன்னால் அது பொருந்தாத ஒரு காரியம், பொருந்தாத ஒரு காரியம். இதெல்லாம் கிறிஸ்துக்காக பெருமையோடு செய்து வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு வாழ்க்கையாக காணப்பட வேண்டும். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவோடு கூட ஊழியம் செய்து கொண்டிருந்த இயேசு கிறிஸ்து தெரிந்து கொண்ட 12 சீஷர்கள், அதில் யூதாஸ் மரித்து போகிறார். பின் நாட்களிலே அப்போஸ்தலனாகிய பவுல் அவர்களோடு சேர்ந்து ஊழியம் செய்ய ஆரம்பிக்கிறார். இந்த 12 பேருடைய ஊழியர்களை நாம் கவனித்து பார்க்கும்போது ஆண்டவருக்காக அவர்கள் பல காரியங்களை ஊழியங்களை செய்திருக்கிறார்கள். சரித்திரம் சொல்லுகிறது, அவர்கள் அத்தனை பேரும் கடவுளுக்காக, இயேசு கிறிஸ்துக்காக கடைசி வரைக்கும் சாட்சியாயிருந்து கடவுளுடைய ஊழியத்தை உண்மையும் உத்தமமாய் செய்து இரத்த சாட்சிகளாய் மரித்திருக்கிறார்கள். அதாவது அப்போஸ்தலனாகிய யோவான் தவிர மற்ற 11 பேரும் அவர்கள் இந்த உலகத்திலே வாழ்ந்த நாட்கள் கடைசி வரைக்கும் ஆண்டவருக்காய் ஊழியம் செய்து இரத்த சாட்சிகளாய் மரித்திருக்கிறார்கள். பயங்கரமான ஒரு சூழ்நிலை. அதுதான் கர்த்தருக்குள் மரிக்கிற ஒரு அனுபவம். அந்த நாட்களில் அப்படி இருந்தது. ஆனால் இந்த நாட்களிலே எப்படி இருக்க வேண்டுமா? கடைசி வரைக்கும் இந்த உலகத்திலே கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிற அந்த ஜீவன் உள்ள வரைக்கும் என்ன செய்திருக்க வேண்டும்? கடவுளுக்காய் வாழ்ந்திருக்க வேண்டும். இயேசுடைய ஊழியத்தை உண்மையும் உத்தமாய் செய்திருக்க வேண்டும். இயேசுக்காய் சாட்சியாய் வாழ்ந்திருக்க வேண்டும். இயேசுவின் சித்தத்தை நிறைவேற்றிருக்க வேண்டும். அதுதான் கர்த்தருக்குள் மரிக்கிற ஒரு அனுபவம். வெறுமனே அற்புத அடையாளங்களை செய்து கொண்டு நான் கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிறேன் என்று சொன்னால் அது அவருக்கு ஏற்புடையது அல்ல. ஒரு சமயம் இயேசு கிறிஸ்துவிடத்திலே அவருடைய சீஷர்கள் வந்து சொல்லுகிறார்கள், ஆண்டவரே, உம்முடைய நாமத்தினாலே நாங்கள் பிசாசுகளை துரத்தினோம், அற்புதங்களை செய்தோம், அடையாளங்களை செய்தோம், பிசாசுகள் ஓடினது, எழுந்து நடந்தார்கள், சுகமானார் என்று சொல்லி சந்தோஷமாய் சொன்னார்கள். ஆனால் இயேசு அவர்களை பார்த்து சொன்னார், அக்கிரம செய்கைக்காரர்களே, என்னை விட்டு அகன்று போங்கள். Get lost. I don't know whom you are. நீங்க எனக்கு யாருன்னு தெரியாதப்பா. Get lost, என்னை விட்டு போங்க. அவருக்கு பேர் என்ன வைக்கிறாரு? அக்கிரம செய்கைக்காரர்களே. காரணம் என்ன? வேதம் சொல்லுகிறது, இயேசு சொன்னார், தேவனுடைய சித்தத்தின்படி எவன் ஊழியம் செய்கிறானோ அவனே எனக்கு பிரியமானவன். அப்படி என்றால் இதிலிருந்து நாம் அறிந்து கொள்ளுகிற ஒரு காரியம் என்ன, ஒரு சத்தியம் என்ன? பிதாவின் சித்தத்தை அறிந்து கொண்டு அதன்படி நாம் ஊழியம் செய்து மரிக்கிறவர்கள் தான் பாக்கியவான்கள். அதை நாம் தெளிவாக அறிந்து கொள்ள வேண்டும்.
கடவுளுக்காக என்ன வேணாலும் செய்தேன் என்று சொல்வது ஊழியம் அல்ல. கர்த்தருக்குள் இது முதல் மரிக்கிறவர்கள் பாக்கியவான்கள். அப்போ இந்த பாக்கியவான் என்ற ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் கடவுள் நம்முடைய வாழ்க்கையில எதிர்பார்க்கிற காரியம் நம்ம அவருக்காக நாம் கடைசி வரைக்கும், நமக்கு இந்த உலகத்திலே அவர் ஜீவன் கொடுத்திருக்கிற அந்த கடைசி நாள் வரைக்கும் அவரையே சார்ந்து கொண்டு, அவரையே பற்றி கொண்டு, அவர் விரும்புகிற அவர் சித்தப்படி நாம் ஊழியம் செய்து இருக்க வேண்டும். பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்முடைய இந்த தேசத்திற்கு ஏராளமான மிஷினரிகள் வந்து ஊழியம் செய்திருக்கிறார்கள். அந்த மிஷினரியுடைய வாழ்க்கை வரலாறை பார்க்கும்போது மிகவும் வேதனையான ஒரு காரியம். வசதி நிறைந்த குடும்பத்திலிருந்து, நல்ல வசதி படுத்த குடும்பத்திலிருந்து அந்த மிஷினரிகள் இந்திய தேசத்திற்கு தேவனுடைய கட்டளை பெற்று இங்கு வந்தார்கள். வசதியான வாழ்க்கை வாழ்ந்தவர்கள். ஆனால் இயேசு கிறிஸ்து ஊழியத்து நிமித்தம் இந்திய தேசத்திற்கு வந்த போது அவர்கள் எல்லாவற்றை துறந்தார்கள், எல்லாவற்றை அவர்கள் தூக்கி எறிந்தார்கள், எளிமையாய் வாழ்ந்தார்கள், எளிமையாய் ஊழியம் செய்தார்கள். ஒவ்வொரு மிஷினரிகளும் மிகவும் உண்மையும் உத்தமாய் மக்களுக்கு ஊழியம் செய்தார்கள். ஏராளமான நற்பணிகளை செய்தார்கள், பள்ளிக்கூடங்களை கட்டினார்கள், கல்லூரிகளை கட்டினார்கள், மருத்துவமனைகளை உருவாக்கினார்கள். காடுகளிலும் மலைகளை சென்று மக்களை சந்தித்து இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை அறிவித்தார்கள். ஆனால் அப்படிப்பட்ட மிஷினரியுடைய வாழ்க்கையிலே நடந்தது என்ன தெரியுமா? ஒவ்வொரு மிஷினரிகளும் இந்த இந்திய தேசத்திலே இரத்த சாட்சிகளாய் மரித்திருக்கிறார்கள். சரித்திரம் சொல்லுகிறது, சரித்திரம் சொல்லுகிறது. ஆடம்பரமான வாழ்க்கை விட்டு, நல்ல வசதி படுத்த வாழ்க்கை விட்டு இந்திய தேசத்திற்கு வந்து இயேசு கிறிஸ்துவுடைய கட்டளை பெற்று இந்திய தேசத்திற்கு வந்து தங்களை வருத்திக் கொண்டு எளிமையாக்கி கொண்டு கடவுளுக்காக எல்லாவற்றையும் துறந்து உண்மையை உத்தமாய் ஊழியம் செய்து கடைசி வரைக்கும் சாட்சியாய் இருந்திருக்கிறார்கள். இரத்த சாட்சிகளாய் மரித்திருக்கிறார்கள், வாளால் வெட்டிருக்கிறார்கள், கொன்றிருக்கிறார்கள், துப்பாக்கியால் சுட்டிருக்கிறார்கள். ஏராளமான மிஷினரிகள் அப்படி மரித்திருக்கிறார்கள். அதுதான் கர்த்தருக்குள் மரிக்கிறவர்கள், அவர்கள் தான் பாக்கியவான்கள். என் அன்பு சகோதர சகோதரிகள், கிறிஸ்து வாழ்க்கை என்பது ஏதோ ஒரு உல்லாசமாய் வாழ்கிற வாழ்க்கை அல்ல, வாழ்க்கை அல்ல. ஆகவேதான் இயேசு சொன்னார், உலகத்திலே உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று சொல்லி.
ஆகவே கிறிஸ்துவ வாழ்க்கை என்பது பாடுகள் நிறைந்த வாழ்க்கை, உபத்திரங்கள் நிறைந்த வாழ்க்கை, சஞ்சலங்கள் நிறைந்த வாழ்க்கை, துக்கங்கள் நிறைந்த வாழ்க்கை, சோதனைகள் நிறைந்த வாழ்க்கை, போராட்டங்கள் நிறைந்த வாழ்க்கை, ஏமாற்றங்கள் நிறைந்த வாழ்க்கை. நாம் எதிர்பார்க்கிற எதுவுமே நடக்காது. ஆனாலும் அதன் மத்தியிலே கடவுளை இயேசுவை உத்தமாய் உண்மையாய் பின்பற்றி நடக்கும்போது, பற்றி கொண்டு நடக்கும்போது, அவருக்கு சாட்சியாய் வாழும்போது அதுதான் நமக்கு ஆசீர்வாதம். ஆசீர்வாதம். நம்முடைய இந்திய தேசத்தில் சாது சுந்தர் சிங் என்ற ஒரு தேவனுடைய பக்தர் இருந்தார். வசதியான குடும்பத்திலிருந்து இயேசுவை ஏற்றுக்கொண்டவர். ஆனால் அவருடைய வாழ்க்கை சரீரத்தை வாசிக்கும் போது பயங்கரமாக இருக்கும். பலவிதமான துன்பங்கள், பலவிதமான ஏளனங்கள், ஏமாற்றங்கள், சோதனைகள், தவிப்புகள், பலவிதமான மரணத்துக்கு நேரான சூழ்நிலைகள் அவரை கவி கொண்டது. ஆனாலும் கடைசி வரைக்கும் அவர் மரிக்கிற வரைக்கும் இயேசுவை உண்மையும் உத்தமமாக பின்பற்றி அவருக்கு சாட்சியாக இருந்து அவர் மரித்திருக்கிறார். அவர்தான் பாக்கியவான். அந்த பாக்கியமான ஆசீர்வாதத்தை நாமும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று இயேசு விரும்புகிறார். என கருமையான கர்த்தருடைய பிள்ளைகள், ஒருவேளை இந்த வசனம், இந்த வார்த்தை அந்தி கிறிஸ்துவின் காலத்தில் மரிக்க போகிற மக்களை குறித்து சொல்வதாக இருந்தாலும், இந்த நாட்களிலே அவருக்காக, இயேசுக்காக கடைசி வரைக்கும் உத்தமமாய் உண்மையாய் சாட்சியாய் ஊழியம் செய்து அவரை பற்றி கொண்டு அவருடைய உறவில் ஐக்கியத்தில் வளர்ந்து பெருகி அவருக்காய் கடைசி வரைக்கும் நிற்கிற அந்த மக்களுக்காக கூட கொடுக்கப்பட்ட ஒரு ஆறுதலாக வார்த்தையாக கூட இது காணப்படுகிறது. அதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த வேதம் நமக்கு தெளிவாய் சொல்லுகிறது, கர்த்தருக்குள் மரிக்கிறவர்கள் இது முதல் பாக்கியவான்கள் என்று சொல்லி இயேசுவே தன்னுடைய வாயால இந்த வார்த்தைகளை சொல்லுகிறார்கள். அப்படி என்றால் கர்த்தருக்குள் மரிக்கிறவர்கள் என்பது ஒரு சாதாரண காரியம் அல்ல, சாதாரண காரியம் அல்ல. அவருக்காக நாம் பல பாடுகளை அனுபவிக்க வேண்டும். ஏனென்றால் இயேசு கிறிஸ்து நமக்கு மாதிரியை வைத்து போயிருக்கிறார். அவர் இந்த உலகத்தில் வாழ்ந்த போது சாதாரண வாழ்க்கை வாழவில்லை. எவ்வளோ பாடுகள், எவ்வளோ துன்பங்கள், எவ்வளோ துக்கங்கள், எவ்வளோ ஏமாற்றங்கள், அவருக்கு எதிரான எவ்வளோ சதி திட்டங்கள், அவரை கொல்ல வேண்டும் என்று பல முயற்சிகளை செய்தார்கள். இயேசு கிறிஸ்துவை பிடித்து அடித்தார்கள், நொறுக்கினார்கள், காயப்படுத்தினார்கள், தலையில முள்முடி சூட்டினார்கள், அவர் ரத்தத்தை சிந்த கொடுத்தார்.
சவுக்கால அடித்தார்கள். ஆனாலும் கடைசியில் அவரை சிலுவையிலே அறைந்து தொங்க விட்டு மரிக்க செய்தார். கொலை செய்தார்கள், கொலை செய்தார்கள். இயேசு கிறிஸ்துக்கே இந்த நிலைமை என்றால் நாம் எம்மாத்திரம், நாம் எம்மாத்திரம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, அதுதான் ஊழியம். ஏன் இயேசு கிறிஸ்து இப்படி பாடுபட்டு மரிக்க வேண்டும்? பிதாவின் சித்தம் அதுதான். பிதா எந்த நோக்கத்தோடு கூட தன்னுடைய ஒரே செல்ல குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்திற்கு அனுப்பினாரோ அதை அவர் கடைசி வரைக்கும் நிறைவேற்றி முடித்தார். இயேசு சொன்னார், பிதாவுக்கு பிரியமானவைகளையே நான் செய்கிறேன் என்று சொல்லி. நாமும் இயேசு கிறிஸ்துவை போல இந்த உலகத்தில் ஊழியம் செய்து முடிக்க வேண்டும் என்று சொல்லி இயேசு விரும்புகிறார். அதுதாங்க ஊழியம், அதுதான் ஊழியம். நான் அற்புதம் செய்யறேன், அடையாளம் செய்யறேன், இவங்க எழுந்துக்கிறாங்க, அவங்க எழுந்துக்கிறாங்க, இவங்க சுகமாக்குறாங்க, அதெல்லாம் உண்மைதான், அதெல்லாம் உண்மைதான். அதுல இயேசு பிரியப்படுகிறார் அல்ல. அவருக்காக அவர் சித்தப்படி என்னெல்லாம் செய்ய சொல்லுகிறார்களோ அதெல்லாம் நான் செய்து முடிக்க வேண்டும், முடிக்க வேண்டும். அதுதான் ஊழியம், அதுதான் ஊழியம். இன்றைக்கு நம்மை பரிசோதித்து பார்ப்போம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் உங்களை ஆராய்ந்து பாருங்கள். வாழ்க்கை எப்படி இருக்கிறது? என் வாழ்க்கை இயேசுக்கு பிரியமா இருக்கா? நான் இயேசுக்கு பிரியமாய் வாழறேனா? இயேசு சித்தத்தை செய்யறேனா? நான் இயேசு பிள்ளையாய் வாழறேனா? அவர் என் வாழ்க்கையில இருக்கிறாரா? நான் மனம் திரும்பி இருக்கிறேனா? ரட்சிக்கப்பட்டிருக்கிறேனா? அவரை ஏற்றுக்கொண்டிருக்கிறேனா? இல்லைன்னா அவருக்காக ஊழியம் செய்ய முடியாதுங்க. இன்றைக்கு நம்மை பரிசோதித்து பார்ப்போம், ஆராய்ந்து பார்ப்போம், நம்மை ஒப்பு கொடுப்போம். இயேசு கிறிஸ்து விரும்புகிற வாழ்க்கை நாம் வாழ்வோம். கடைசி வரைக்கும் இந்த உலகத்தில் நமக்கு ஜீவன் கொடுத்திருக்கிற கடைசி நாள் வரைக்கும் அவருடைய சித்தத்தை செய்வோம், அவருடைய பிள்ளைகளாய் வாழ்வோம், அவருக்கு பிரியமானவைகளை செய்யும், அவருக்கு நாம் சாட்சியாக இருப்போம். நம்ம பார்க்கும்போது நம்மிலே இயேசுவை பிறர்கள் பார்க்க வேண்டும். அதாங்க சாட்சி உள்ள வாழ்க்கை, அதான் சாட்சி உள்ள வாழ்க்கை. ஒரு சமயம் சாது சிங் ஐயா அவர்கள் ஒரு வீட்டுக்கு போகிறார், கதவை தட்டுகிறார். அப்போது அந்த வீட்டில் இருந்த ஒரு சிறு பெண் வந்து கதவை திறக்கிறார். அப்போது திறந்து பார்த்து அந்த சிறு பெண் சொன்ன, தன் தாயாருக்கு சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? அம்மா, இயேசு கிறிஸ்து வந்திருக்கிறார். அந்த தாயாருக்கு ஒன்னும் புரியல. ஓடி வந்து பார்க்கிறார்கள். அங்கு பக்தனாகிய சாது சுந்தர் சிங் நின்று கொண்டிருக்கிறார். ஆனால் அந்த பெண்ணுக்கு, சிறு பெண்ணுக்கு அவர் எப்படி காட்சியளிக்கிறார்? இயேசுவை போல காட்சியளிக்கிறார். இதுதானே இயேசுவை வெளிப்படுத்துகிற ஒரு அனுபவம். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளை, இன்றைக்கு கிறிஸ்துவர்களை மற்றவர்கள் பார்க்கும்போது என்ன சொல்றாங்க தெரியுமா? இவங்க கிறிஸ்துவங்க, உண்மையா இருப்பாங்க, நேர்மையா இருப்பாங்க, பரிசுத்தமா இருப்பாங்க, அன்பா இருப்பாங்க, தாழ்மையா இருப்பாங்க, சாந்தமா இருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா அவர்கள் நினைக்கிறபடி இன்றைக்கு கிறிஸ்துவர்களாகி நாம் வாழ்கிறோமா?
இயேசு கிறிஸ்துவின் அந்த பண்பு நமக்குள்ள காணப்படுகிறதா? குணங்கள் காணப்படுகிறதா? சுபாவங்கள் வெளிப்படுகிறதா? கோபம், எரிச்சல், வைராக்கியம், கசப்பு எல்லாமே இருக்கு இல்ல? அப்ப எப்படி இயேசு சிந்தையாய் நாம் இருந்து இந்த உலகத்தில் வாழ முடியும்? இயேசுக்காக சாட்சியாய் நிற்க முடியும்? என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, வேதம் சொல்லுகிறது, முடிவு பரியந்தம் நிலைத்திருப்பவன் ரட்சிக்கப்படுவான் என்று சொல்லி. இந்த உலகத்தில் வாழ்கிற கடைசி நாள் வரைக்கும் நாம் அவருக்கு சாட்சியாய் வாழ வேண்டும். சாட்சியுள்ள வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கையில் காண நம்ம பார்க்குறோம். மற்றவங்க சொல்லணும், நான் இவங்களை பார்க்கும்போது இயேசுவை பார்க்குறேன், இவங்க தான் இயேசுவின் பிள்ளைன்னு சொல்லி சாட்சியாக சொல்லணும். அப்படிப்பட்ட வாழ்க்கையை நாம் வாழ நம்ம ஒப்புக் கொடுப்போம், அர்ப்பணிப்போம். அதுதான் கர்த்தருக்குள் மரிக்கிற ஒரு வாழ்க்கை, சாட்சியுள்ள வாழ்க்கை. நம்ம ஒப்பு கொடுப்போம். கடவுள் நடத்துவார். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.